ஹலோ மக்களே, தமிழக அரசியலில் பல சண்டை சச்சரவுகள் போயிட்டு இருக்கு. அந்த வகையில் வேல்முருகன் அவர்கள் திமுகவுக்கு என்னை பார்த்தாலே பயம்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு வேட்டு வைக்கிற வகையில் பேசியிருக்காரு. அவர் ஸ்டாலினுக்கு நேரடியாக சவால் விட்டிருக்காரு. அது என்னன்னு நாம இப்போ பார்க்கலாம். கரூர் விவகாரத்தில் உயிர் இழந்தவர்களோட குடும்பத்தினரை சென்னையில் அழைச்சி பேசுறது அப்படின்றது ஒரு கட்சி தலைவருக்கு சரியான அணுகுமுறை இல்லை. கடலூர்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் Vijay யை விமர்சிச்சிருக்காரு. தமிழக வாழ்வுரிமை கட்சியோட மாநில செயற்குழு கூட்டம் கடலூர்ல இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்துல நடந்துச்சு. இந்த கூட்டத்துல மொத்தம் இருபத்தி ரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. கூட்டத்துல நிர்வாகிகள்கிட்ட பேசிய வேல்முருகன், நான் சட்டமன்றத்துல பேசுற இருபது நிமிட பேச்சுக்களை வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் வெளியிடுறாங்க. அதுக்கு கூட இந்த அரசு பயப்படுது. நான் கேட்குற கேள்விகளுக்கு அமைச்சர் உட்பட யாரும் பதிலளிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்ற பெயர்ல அரைகுறை ஆடை கலாச்சாரத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாய்மொழி உத்தரவு வந்ததுக்கு காரணம் நான் தான்ட்டு வேல்முருகன் தெரிவிச்சிருக்காரு. கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல நான் சட்டமன்றத்துல பேசியதையும் சந்தித்ததையும் மக்கள்கிட்ட எடுத்து சென்றாலே தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக அரசியல்ல தவிர்க்க முடியாத சக்தியா மாறும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யணும்னு சொல்லிட்டு சுங்கச்சாவடி வழக்கை போல இன்னொரு வழக்கை சந்திக்க தயாராகுங்கன்னு சொல்லிட்டு அவர் எச்சரிச்சிருக்காரு. தொடர்ந்து பேசிய அவரு, தமிழீழ படுகொலை தொடர்பா சர்வதேச விசாரணை நடத்த மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் நிறைவேற்றலை அப்படின்னா கூட்டணியில அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் எச்சரிக்கை விடுச்சிருக்காரு. சிறிய கட்சியா தொடங்கிய எங்கள் கட்சி இன்று தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியா வளர்ந்திருக்கு. வரப்போற சட்டமன்ற தேர்தலில் எங்கள் இடங்களும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.